ஹாய் எலிய ஃபேமிலிஸ், எலிய கப்பிள்ஸ்.
ஹாய் எலியா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்லைனை பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க. என் பொண்டாட்டி உண்மையிலேயே 10,000 ரூபாய்க்கு புடவையும் 5000 ரூபாய்க்கு டாப் வாங்கியிருக்கா. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எங்கே போய் நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னா. இது எதுக்கு வாங்கினோம்?
திருநெல்வேலி போத்தீஸ்.
இந்த மேடத்துக்கு பிறந்த நாளாம், அதனால் வாங்கியிருக்கோம். ஸோ இனிமேல் இன்னும் ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம வந்து அருளுக்கு வந்து சர்ப்ரைஸாக ஒரு பொருள் வாங்கணும்னு ஒரு ஆசை வச்சுருக்கேன். அது நடக்குமான்னு எனக்கு தெரியல, ஏன்னா அந்த பொருள் இல்லை. ஸோ நான் வேற
நடக்காது அது என்னைக்குமே. அந்த பொருள் நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்காதுங்க.
இப்போ நான் ஆசைப்பட்டேன்னா அப்படின்னா
எப்பயுமே எனக்கு கிடைச்ச ஒண்ணுன்னா என் லெச்சு மட்டும்தான், என் தங்கம் மட்டும்தான்.
நடிப்பு. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், என்னென்னலாம் வாங்கியிருக்கும், என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு.
இப்படி ஐஸ் வச்சாவது கிடைக்கும்.
இது வந்து
இந்த ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா என்னோட பர்த்டே ஷாப்பிங் ப்ளஸ் எங்க கல்யாண நாள் ஷாப்பிங்.
ஆமாம், தனியாலாம் போக முடியாது, அதனால் மொத்தமாக முடிச்சுக்கலாம்.
அதனால மொத்தமாக முடிச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, இவனுக்கும் தம்பிக்கும் ஒன்று போல ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி வச்சிருக்கேன் பாருங்க.
அதை நீங்கள் வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, ஏன்னா லாஸ்ட்டாக தான் நாங்கள் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். ஒரு விஷயம் பேசியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த
ஸோ நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், என்னோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள. இப்போ வந்து பாவு சத்திரம்லாம் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். என் மகனுக்கு வந்து பசிக்குதான். அப்படி என்ன பசி எடுக்குன்னா தோசை பசி எடுக்குதான் ஐயாவுக்கு. இப்போ நான் தோசை வாங்கி கொடுத்தது என் புள்ள அப்படியே ஒரு ரெண்டு தோசையை மலாக்கிடுவான். என்னடா தர்ஷா, என்னம்மா என்னடி பசிக்குடி? ஆ முக்குவான். என் மகனுக்கு எங்கேயாவது கடையில் நிப்பாட்டி எதையாவது வாங்கிடணும். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஆக்டிங்லாம் போடுவான்.
தோசைலே கேட்டுக்கிட்டு தோசையிலே கேட்டுக்கிட்டு
அவன் தோசை கேட்கல, இப்போ ஜூஸ் கேட்டான்.
எனக்கு தர்சா என்ன வேணும்பா?
சிக்கன் வாங்குவோமா? சிக்கன் பாப்கார்ன் வாங்குவோமா?
ஜூஸ் வேணுமா? ஜூஸ்.
இப்போ பாப்கார்ன் வேணும். அடே நேரத்துக்கு தகுந்தாப்புல மாறிடுதுடா. டே தங்கப்பில,
தர்சா, அது இங்கெல்லாம் கிடைக்காது. நம்ம இங்கே போய் தென்காசி போனால் தான் கிடைக்கும். நம்ம இங்கே
நம்ம இங்க வந்து கடையில என்ன இருக்கோ நீ அதை வாங்கிக்கோனே.
ஜூஸ் குடிப்போம், வயிறு ஃபுல்லாயிரும்.
சிக்கன் தான் சொக்கன் சொக்கனுங்க. சரி, இப்போ வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். இருட்டாயிருச்சு, ஏன்னா வெயில போயிட்டு வரணும். அதனால நைட்னா கூட பிரச்சனை இல்லை. நாளைக்கு தம்பிக்கு ஸ்கூல் லீவு தான், சனி ஞாயிறு 2 நாள் லீவு, அதனால பிரச்சனை கிடையாது. போய்கிட்டு இருக்கோம். அதான் நிறைய பேர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க என்கிட்ட. ஒரு கொஸ்டின், என்ன கொஸ்டின் தெரியுமா வச்சு?
என்ன கொஸ்டின்
அருள் ஏன் சாமி ஆடலை கீரமங்கலத்துலன்னு.
வந்துச்சு சுத்த போல,
சாமி வந்துச்சு, அதை வந்து நாங்கள் சொல்கிறோம். அது வந்து ஒரு வீடியோவில் சொல்கிறோம். ஸோ அதை வந்து நாங்கள் ஒரு வீடியோவில் சொல்கிறோம். நடுவில் வந்து லாரி வந்து கிராஸ் ஆயிடுச்சு. இல்லை லாரியை நாங்கள் கிராஸ் ஆயிடுச்சோம், அதனால சொல்ல முடியல.
அதனால சொல்ல முடியல. சாமி அங்கே செல்லில் பாரு, செல்லில் பாரு சார். ஒன்றுமே எடுக்க மாட்டாங்க. இரு, உங்கள் அம்மா எதுவுமே எடுக்காதுக்கு.
மறுபடியும் வேணும்.
திரும்ப அப்படியே
வேறு வேற
செல்லு லைட் கலராக இருக்கு, இருக்கட்டுமா? நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா சார்.
எதுக்குடா சிரிக்க?
நல்லா இல்லைன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னு சொல்கிறா.
நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லுடா. அதுக்கு இப்படி ஓப்பனாக சொல்லாத.
இது உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
2000.
ஆ 2000 ரூபா தான்.
2000 ரூபா.
பண்ணி எடுக்கிற ட்ராப்பை பாரு, 100 ரூபாவா? 2000 ரூபா தான். இரு, அம்மாவுக்கு சேருதான்னு பார்க்கட்டும் ஃபஸ்ட்டு.
அதான் பார்க்கேன்.
நல்லா இருக்கு தானே சார்? நல்லா இருக்கு தானே இது மாடலா?
எனக்கு ஒரு மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும்டா.
பேண்ட்டு சாலம்மா நான் வாங்கி தரேன் ரெடி. நான்
1800 ரூபா.
1100ஆ?
1800.
800 அது?
ஆமாம்,
அதுக்கு நல்லா கிராண்டாக பார்க்க வேண்டியதுதானே?
நல்லா இல்லையா அது?
எனக்கு தெரியல. இவ்வளோ
இது
இவ்வளோ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. உனக்கு ஓகேவா?
ஓகே தான்.
உனக்கு ஓகேனா ஓகே.
ஓகேவா? அம்மா பிங்க் அழகா இருக்கு. ஸோ கல்யாண நாளுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் ட்ரெஸ் எடுக்க
அதான் சொன்னேன், இதுதான் வந்து நமக்கு வந்து அந்த
ரேட்டு மீடியம்னா காஸ்ட்லி லுக்கு இருக்குங்க.
தர்ஷன் என்ன பண்ணுறேன் காட்டுறேன். என்ன பண்ணுற தர்ஷா?
இங்க பாரு ஹர்ஷா,
டேய் தர்ஷா ஏந்தி.
7000 ரூபா புடவை
ஏ இரு இரு, எப்படி அவனு மேலே வச்சு பார்க்கலாம்.
போய் வாங்க மாட்டேன். இருடா,
இரு மேலே வச்சு பார்க்குறேன். நல்லா இருக்கா? கலர் நல்லா இல்லையா?
எடுக்க மாட்டாங்க.
பாருங்க, அவன் பேஸ்க்கு வந்துட்டான். சுத்தமாக எதுவும் எடுக்க மாட்டான் இவன்.
என்ன வேணும் எடு டக்குன்னு.
அவன் எதுவும் எடுக்க மாட்டான்.
தர்ஷா அங்கெல்லாம் போய் பாரு என்ன இருக்குன்னு.
என்ன வேணும் தர்ஷா? உங்களுக்கு என்ன வேணும் டக்குன்னு எடுங்க. என்ன வேணும் பாரு. குதிரை தான் இருக்கு, சூப்பரா இருக்கு பாரு குதிரை.
ஸ்பைடர்மேன் இருக்கு.
நல்லா இருக்கு பாரு குதிரை.
வாவ், டாங்கி.
எடுறாத. இங்க பாரு தர்ஷா, இங்க பாரு. அது உடஞ்சிருக்குடா, அது உடஞ்சிருக்கு.
வேணாம் வேணாம், நீ வேண்டானா பிற அதுதான் எடுக்க போறான்.
வேற எடு, வேற எடு. கார் வேணுமாடா? காரெல்லாம் வாங்கவே மாட்டேங்கிறானே அவன்.
ஐயோ, இப்போ துப்பாக்கி எடுத்துருவானோ? அந்த அங்கே ஒரு AK-47 இருக்கு பாரு.
சார் சார் எது வேணும் எடுத்து சார், டைம் ஆயிட்டு இருக்கு.
ஊருக்கு போனோம். ஏன் என்ன இங்கே பாரு, கூட குள்ளையெல்லாம் இருக்கு பாரு.
எடுக்கிறியா? இப்போ கிளம்புவோமா? என்ன வேணும்? 1000 ரூபாவா? இது என்னடா இருக்கு 1000 ரூபால?
குரங்கு பொம்மை.
வா, இங்கே ஒரு எல்லாம் திறக்குறியா? நல்லா இருக்கா வண்டி? நீ உனக்கு என்ன வேணும் எடுப்பா.
ஏய் ஏய், அந்த மாதிரிலாம் எடுக்காத.
அதெல்லாம் இது எதுக்கு? ஏ அது வைடா, இது வீட்டில் கொண்டு குழந்தைகள் கிடையாது அது.
டே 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 டே, இது நான் குழந்தைங்களுக்கு கிடையாதான்.
என்ன எடுக்கிறியா என்னன்னு புரியலையே, யோசிச்சுக்கிட்டு இருக்கானே. என்ன வேணும் பாரு டக்குன்னு.
எடுடா டே, இவன் ஒருத்தன் என் மகன். எடு.
என்ன வேணும் பெருசா?
ஸ்கூட்டிக்கு வந்து நல்லபடியாக ட்ரெயின் எடுத்துட்டோம். என்னம்மா தர்ஷன் வந்து ட்ரெயின் கேட்டான், ட்ரெயின் எடுத்தாச்சு. முடியலை, இப்போ பில்லு போட வச்சு போயிருக்காங்க. வாங்கிட்டு நாங்கள் வீட்டில் போய் ட்ரெயின் விடுவோம். சூப்பராக இருக்குது ட்ரெயின். நடி தங்கம் சொல்லு பாரு, அம்மா பங்கு பாரு, கேமரா பார்த்து பேசு. இங்கே பாரு, சிரிப்போமா ஃபோட்டோ. சப்பாத்தி சாப்பிட்டுருக்கோம்.
சாப்பிட வந்திருக்காங்க.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எனக்கு பிடிச்ச கலரே வருஷம் வருஷம் நான் எந்த கலர் நான் ட்ரெஸ் எடுப்பேனோ அதே கலரில் இந்த வாட்டி எடுத்து அமைஞ்சிருச்சு எனக்கு. போன வருஷம் என்ன கலரு? ரோஸ். அதுக்கு முந்தின வருஷம் என்ன கலரு?
இந்த கலர் லைட் கலராக தான் இருக்கு, ரொம்ப நாள்.
எல்லாமே பிங்க் மெட்டீரியல் தான்.
ஆமாம், அதெல்லாம் தெரியாது.
நல்லாயிருக்கு. பட் சேலை வந்து வேற ஒரு சேலை, புது சேலை இருக்கு, விலை கூடின சேலை.
சேலையா? ம்,
எங்கள் பெரியம்மா பெரியப்பா கொடுத்தாங்கல்ல, எங்கள் பெரியம்மா ரிட்டையர்மெண்ட்டுக்கு.
ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸு 5 நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சு மொத்த காசு. நான் 2 பேருக்கு தர்சனுக்கு எனக்கும் 563 ரூபாயே முடிஞ்சிருச்சு. என்ன,
அதுவும் கல்யாணம் அன்னைக்கு தான். என் பர்த்டேக்கு என்ன போடுவேன்?
நான் பழைய கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுக்கிறேன், அவனுக்கு ஓட்ட ட்ரெஸ் போட்டுக்கிறேன்.
தம்பிக்கு புது ட்ரெஸ் இருக்கு,
லூசு கழுதை, அவனுக்கு தான் அவ்வளோ ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் இருக்கு.
அவ்வளோ ட்ரெஸ் இருக்கு.
சரி சாப்பிடுவோம்.
நான் நேற்று கூட எடுத்தேன்டா கோட் மாடலு, டான்சியமில் கோட் மாடலு.
நல்லா இருக்கா சப்பாத்தி?
சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஸோ பாவச்சாத்திரம் வரப்போகுது. அப்புறம் வந்து
தூக்கம் தூக்கமா
மணி வந்து 10, 10 o'clock மணி வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ என்னை பேச வேண்டாமா நீ ஒன்றும் என்ன வேணாம்.
சாரிம்மா. அம்மா சாரி.
எதுக்கு சாரி? சொல் பேச்ச கேட்குறியா கொஞ்சமாவது நீ?
கல்ல கீழே போட்டான்,
கல்ல
கல்ல கீழே போட்டான். சொல்ல மாட்டேன், கல்ல கீழே போட்டேன்னு சொல்லு.
அதுக்கு என்ன பண்ணணும் இப்ப நான் உன்ட்ட?
சாரி.
அப்பாவுக்கு சாரி, அப்பாவுக்கு சாரி,
அவனுக்கு எதுக்கு சாரி கேட்க? இப்போ எனக்கு முத்தம் கொடுத்த அவனுக்கு.
அப்பா
அப்போ என்கிட்ட வராதப்பா நீ இனிமே.
அம்மா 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 சாரி.
நான் போறேன், பாய்ப்பா.
அம்மா
ஏன் அப்பா?
அதான் எப்பா.
தங்கம்.
சரி, வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு என்னென்னலாம் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி காட்டுறோம். இப்போ வந்து நைட்டு வந்ததும் அப்படியே படுத்து தூங்கியாச்சு. டயர்டாக இருந்துச்சு.
11 மணிக்கு தான் வந்தோம்.
ஆமாம், ஒரு கரெக்டாக ஒரு 11 மணிக்கு வந்தோம். சாப்பிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ட்ரெஸ் எடுத்தோம்னு சொல்லி காட்டுறோம். ரொம்பலாம் நான் ரொம்பலாம் எடுக்கலை. போனோம், எனக்கு ஒரு டாப்பு, அப்புறம் எனக்கு ஒரு பிளாசோ ஃபேண்ட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ பிளாசோ ஃபேண்ட் வாங்கிட்டேன், எதுக்குனாலும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. ஜீன்லேயும் பார்த்தேன், பிளாக்லேயும் பார்த்தேன். இருங்க அந்த பிளாசோ ஃபேண்டை காட்டுறேன். ஜீனில் பார்த்தேன். லெச்சு சொன்னால் நீ பிளாக் எடு, பிளாக்னா நீ எதுக்குனாலும் போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ அதுவும் உண்மைதான், கரெக்டு தான் சொல்லிட்டு இதான் எடுத்தாச்சு.
இது எதுக்குனாலும் சைடு டாப்பு, சைடு ஓப்பன் பண்ணுற டாப்பு எதுனாலும்.
பிளாக்ல வந்து சைடு ஓப்பன் டாப் போடுறது, லெக்கின் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறது நமக்கு. அதனால் பிளாசோ ஃபேன் எடுத்தோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 922, பட் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 800 சம்திங் தான் கொடுத்தாங்க.
ஆமாம்,
ஸோ இது நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து ட்ரெஸ்ஸு வந்து நான் வந்து பிங்க் கலர் தான் எடுத்தேன். My favourite கலர்லேயே நான் சூஸ் பண்ணிட்டேன், லைட் கலரு.
லைட் கலர் இது.
இதோட ஆக்சுவல் ரேட் பார்த்தீங்கன்னா 2180 ரூபா. ஆனால் எத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இதுக்கு? 10% டிஸ்கவுண்ட்டுங்கிறதுனால மேபி 2000 ரூபா இருந்திருக்கும். அந்த 180 ரூபா லிஸ்ட் பண்ணி வேணால் 2000 ரூபா இருந்திருக்கும். தெரியல, நான் பில் பார்க்கல. நீ பார்த்தியா? பில்லே காணும், வைக்கலையா?
நம்ம பில்லு வைக்கல இதில்.
ஸோ அந்த இருக்கு பாருங்க டாப்பு.
இது பார்த்துருப்பாங்க, வீடியோலேயே இருக்கு.
வீடியோவில் பார்த்தீங்களா? இதை வந்து நான் ட்ரையல் பண்ணி பார்த்தேன், ஓ சேருதா சேரலையா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பரவாயில்ல, சேர்ந்துச்சு. இப்போ கொஞ்சம் உடம்பு குறைஞ்சதுனால என்னமோ தெரியல, இந்த ட்ரெஸ்ஸு சேர்ந்துருச்சு, நல்லாயிருக்கும். அடுத்து வந்து இதுக்குமே ஒரு சூப்பரான ஃபேண்ட்டு. ஆனால் எதுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி ஃபேண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த டாப்பே பாதி லென்த்து கீழே வரைக்கும் வந்துடுது, ஃபேண்ட் அதுக்கு கீழே.
மாடல் இப்போ உள்ள மாடல் இதான். இந்த மாதிரி தானே எல்லாரும்.
நல்லா இருக்கு
நான் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணும்போது அதிகமாக போட்டிருக்கிறது இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க.
ட்ரெஸ்ஸு தான். ஃபர்ஸ்ட் வந்து நான் எல்லோ கலர் பார்த்தேன். அந்த கலர் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. என்கிட்ட இல்லாத கலர் நான் யோசித்தேன், என்கிட்ட இல்லாத கலராக இருக்கே அப்படின்னு யோசிச்சேன். லெச்சு சொன்னாங்க எனக்கு பிடிக்கல, உனக்கு பிடிச்சா நீ எடுத்துக்கோனாங்க. சரின்னு சொல்லி அடுத்து இதை எடுத்தேன்.
அது வீடியோலேயே இருக்குது.
அப்படியா, இதை நான் எடுத்தேன். ஓகே சரி இதை ட்ரையல் பண்ணி பார்ப்போன்னு பார்த்தேன். பார்த்ததும் நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு ட்ரெஸ்ஸு?
நல்லா தான் இருந்துச்சு, நீட்டாக நல்லா இருந்துச்சு.
நல்லா ஓகே.
அதுக்கு சாலு
அண்ட் இதுக்கு வந்து ஒயிட் கலர் ஷால் கொடுத்துருக்குறாங்க.
பெருசாக சின்னமாக அது பரவாயில்ல,
இந்த ஒரு சைட் போடுற அளவுக்கு இந்த ஒரு சைடு இப்படி போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கும்.
உன்னால ஒன்னா சேலை வந்து இருக்கு. சேலை காட்டவா இல்லை பர்த்டே அன்னைக்கு போட்டு போடும் போது காட்டிப்போம். பர்த்டே வந்து எனக்கு இந்த வருஷம் திங்கக்கிழமை வருது. அதனால நம்ம வந்து தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தம்பியை கூட்டிகிட்டு வந்துட்டு தான் நம்ம ஈவினிங் தான் கோயிலுக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒரு ட்ரெஸ் தானே இந்த ட்ரெஸ்ஸே வாங்கியிருக்க வேண்டாம் லட்சு. நம்ம
ஆமாம், வாங்கினது பாரு.
சேலை மட்டும் வாங்கியிருந்துக்கலாம். இந்த ட்ரெஸ் ஏன் தான் வாங்கினோமோ.
இருக்கட்டும், எதையும் இன்னொரு நாள் எங்கேயாவது போயில போட்டுக்கலாம்.
நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது போட்டுக்கிட்டா இதை பேசாம இதான் நல்லா இருக்குமே.
ம். ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க 8ஆம் தேதி வெளியூர் போகிறேன்.
9.
நான் 8ஆம் தேதி வெளியூர் போகிறேன்.
நீ வெளியூர் போ, ஏன்டா ஸ்கார்பியோ இருக்கு நம்ம ஸ்கார்பியோ. என் புருஷன் என்னை விட்டுட்டுலாம் போக மாட்டேன்.
காரை தான் எடுத்துகிட்டு போகிறேன். இல்லை, காரை விற்றுருவேன்.
இல்லை இல்லை, என் புருஷன் எனக்கு பிடிச்சதை பண்ணுவான். நான் தான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க விட மாட்டேன்.
கூப்பிட்டு போகிறேன், கூப்பிட்டு போகிறேன்.
லெச்சு வந்து என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம் விடுவான்.
எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கு 500 ரூபாலே முடிஞ்சது.
வருவான்.
அதான் காமி, அதானே பெருசு.
இருங்க இருங்க இருங்க, அதை தான் காட்ட போகிறேன். அடுத்து எங்கள் கல்யாண நாளுக்கு வந்து நான் வந்து ஒரு saree வாங்கியிருக்கேன். அந்த சாரியோட ப்ளவுஸ் கலரு வந்து ஸ்கை ப்ளூ, ப்ளவுஸு அண்ட் பார்டர் முந்தி வந்து ஸ்கை ப்ளூ.
மொத மொத வந்து
அதனால துணி வாங்கியாச்சு. முதல்ல தர்ஷனுக்கு இந்த துணியிலேயே தைக்க போகிறோம்.
எஸ்
இனிமேல் இப்படியே பண்ணலான் இருக்கோம். தர்ஷனுக்கும் லெச்சுக்கும் ஒன்று போல் துணி எடுத்து தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
தச்சிடுறது.
இனிமேல் ஃபுல்லாக இனிமேல் அப்படி தான் பண்ண போகிறோம். நீங்களுமே உங்கள் பையன் இருக்கானா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இல்லை நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. நானும் இந்த மாதிரி தான் சிஸ்டர் பண்ணுவேன், என் பொண்ணுக்கு நான் இந்த மாதிரி பண்ணுவேன், என் பையனுக்கு நான் இந்த மாதிரி பண்ணுவேன், ஹஸ்பண்டும் பையனும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். இல்லை நல்ல ஐடியாவாக இருக்குது, இனிமேல் இந்த மாதிரி பண்ணுவோம்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து கல்யாண நாளுக்கு லெச்சுக்கு எடுத்தது. ஸோ இவங்க எப்பயும் எடுக்கிற அந்த ஷர்ட், ஒரு அது என்னது மினிஸ்டர் காட்டனாமே அது பேர், அந்த இது வந்து இந்த கிளாத்தில் இல்லை. பட் ஆனால் அதை விட இந்த கிளாத் நல்லா இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. தர்ஷனுக்கு அடிபொலியாக இருக்கும். ஃபுல் ஹேண்ட் வச்சு மடிச்சு விட்டு போட்டுக்கலாம் தம்பிக்கு. நான் மோஸ்ட்லி ரெண்டு பேருக்கு ஒரே கலர் எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, கொஞ்சம் ரெண்டு பேரும் வச்சு ஃபோட்டோ, அப்பனையும் மகனையும் வச்சு ஃபோட்டோவும் வீடியோவும் எடுப்பேன். சார் எங்கே கவனம் போகுது இங்கே பாருங்கள். ஸோ அதனால் எடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் இதை வந்து எடுத்தேன். இது வந்து கல்யாண நாளுக்கு நான் எடுத்த சேலை வந்து இருக்குது. அதை நான் கல்யாண நாள் கேட்டும் போது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ப்ளவுஸ் இன்னும் தைக்க கொடுக்கல, இனிமேல் தான் தைக்க கொடுக்கணும். இது வந்து எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அப்பா சொன்னிச்சு 500 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வாங்கன்னு. கரெக்டாக 529 ரூபா இந்த ரேட்டு. எங்கள் அப்பா வலுவலுப்பாக கேட்டாங்க, ஆஹ ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க இந்த மாதிரி போடுங்க வான்னு சொல்லி லெச்சு இந்த மாதிரி எடுத்துச்சு. 15% டிஸ்கவுண்ட்டு, 180 ரூபா டிஸ்கவுண்ட் இந்த இதுக்கு. அப்போ 400 ரூபா இந்த ட்ரெஸ்ஸு வந்துச்சு.
ம்.
இது ஒரு துணியோட விலை நல்லா இருக்குது. இந்த மாதிரி லெச்சிட்டு ஆல்ரெடி இருக்குது. என்னடா
ரேட் இது கூடண்ணா
இந்த மாதிரி ஒயிட் ஷர்ட், நல்ல வேளை ஒயிட் எடுத்துருவோன்னு நான் பயந்தேன். லெச்சு
ஒயிட்டாக கிடக்கு அவ்வளோ.
ஒயிட்டாக தான் கிடக்கு. எஸ் கரெக்ட். 468 ரூபா அப்பாவுக்கு. உனக்கு வந்து 500.
சிம்பிளாக வந்து நாங்கள் வந்து இந்த பர்ச்சேஸை முடிச்சுக்கிட்டோம்.
அவ்வளோதான், பர்த்டே ஷாப்பிங் முடிஞ்சிச்சு, கல்யாண ஷாப்பிங்குமே முடிஞ்சிருச்சு. கல்யாணத்துக்கு வந்து அவ்வளோதான். இதுக்கு வந்து வேஷ்டி மட்டும் தம்பிக்கு வந்து ஒரு வேஷ்டி எடுக்கணும். அப்புறம் ஒரு லெச்சுக்கும் ஒரு வேஷ்டி இருக்குது.
இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் பிரச்சனை இல்லை, தம்பிக்குமே வேஷ்டி இருக்கான்னு பார்ப்போம். ப்ளூ பார்டரில் ஒரு வேஷ்டி பார்த்தேன் ஆக்சுவலி தம்பியோடத. அது இருந்துச்சுன்னா புது வேஷ்டி அப்படியே இருந்துச்சு. அது இருந்துச்சுன்னா அதை அயன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சிக்கனப்படுத்த முடியுதோ சிக்கனப்படுத்துவோம். இந்த ட்ரெஸ்ஸு தான் தேவையில்லாமல் எடுத்தாச்சு. பட் இருக்கட்டும், நல்லா இருக்குது, போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. எப்பயாச்சும் ஒருக்கா தான் நான் எடுக்கிறேன் ட்ரெஸ்ஸஸ். அதனால இந்த ட்ரெஸ் பரவாயில்ல.
ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தம்பிக்கு வந்து நாங்கள் தச்ச பிறகு ஒன்றா போட போகிறோம் ஃபஸ்ட் டைம்.
கல்யாண நாள் பார்ப்பீங்க.
ஸோ அது எப்படி இருக்கு?
கல்யாண நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20.
20.
நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் வந்து எனக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருந்தாங்க. அதனால ரொம்ப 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 thank you. August 11 தான் என்னோட பர்த்டே. எனக்கு வந்து 25 வயசு பிறக்க போகுது. 25 வயசு, 2025ல் 25 வயசு, 2030ல் எனக்கு 30 வயசு. எனக்கெல்லாம் வயசை கணக்கு பண்ணிக்க வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா 2000ல் பிறந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அண்ட் அடுத்து வந்து நிறைய பேர் வந்து ஒரு சில கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீரமங்கலத்துக்கு வந்து போகும்போது சாமி ஆடுனீங்களா அருள்னு கேட்டிருந்தீங்க. இந்த வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு இந்த கார்டை காட்ட மறந்துட்டேன் நான். ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு வந்து தர்ஷனோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கலர் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க. கலர் பண்ணி யார் யார் கொடுக்கணுமோ கொடுக்கலாம். இது வந்து யாருன்னா ஸ்ரிவினா அண்ணனா யார் இது கொடுத்தது? அண்ணன் ஒரு பெரிய பையன் இருப்பான், இவன் கிளாஸ்மேட்டு. இப்போ வந்து கிளே வச்சு தர்ஷா திரும்பி காட்டு.
தசா திரும்புடா. என்னடா அவனுக்கு உடம்பு சரியில்லைங்க.
அது என்ன வச்சு விளையாடுற? காலையில இருந்து அழுக ஒரே. போனப்ப நேற்று ட்ரெயின் வாங்கி கொடுத்தோம், வேணாம். இன்னைக்கு காலையில இருந்துச்சு, வேண்டாம் அது வேண்டாம். எங்கள் அப்பா கூட்டு போய் செஸ் வாங்கிட்டு வந்துட்டான். இப்போ ஒரு வந்து உன்னை பெயிண்ட் வாங்கி கொடுத்தாச்சு. அடுத்து தர்ஷனுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ விளையாடு ஜாமான் நாங்கள் வந்து ஆல்ரெடி ரெடியாக வாங்கி வச்சுட்டோம். தம்பிக்கு தான் இது ஃபுல்லாக நாங்கள் கொடுக்க போகிறோம். என் தங்க பிள்ளைக்கு பார்த்தீங்களா எல்லாமே இருக்குது தர்ஷனுக்கு வந்து ஃபுல்லாக இந்த எல்லாமே தர்ஷனுக்கு தான். ஸோ அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து கொஸ்டின் இந்த வீடியோவில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.